எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இன்னைக்கு மட்டும் கோல்டு ரேட்டு 2 டைம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. காலையில ஒரு 560 ரூபா, சாயந்தரம் ஒரு 560 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகி கிட்டத்தட்ட 1120 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகி இன்னைக்கு ஒரு சவரன் நகை வந்து 83,440 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி, அதாவது நேத்து பாத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 82,300 சில்லறை தான் இருந்துச்சு. ஒரே நாள்ல 1200 ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது இதோட நிக்குமான்னு கேட்டா டெஃபினட்டா நிக்காது, இன்னும் அதிகமாயிட்டே தான் போகுதுன்னு கோல்டு நிபுணர்கள் எல்லாம் சொல்றாங்க. இதுவே நீங்க ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி போய் பாருங்களேன், ஒரு சவரன் நகை வந்து வெறும் 24,000 ரூபாய் தான் இருந்தது. அதே ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்தோம்னா ஒரு சவரன் நகை 32,000 35,000 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப அதாவது 2020ல 32,000, இதே 2025ல கிட்டத்தட்ட 2-3 மடங்கு இன்க்ரீஸ் ஆகி 83,000 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்குதுங்க. பட் இது டெஃபினட்டா குறையறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இந்த ஒரு விலை ஏற்றத்துக்கு உண்டான காரணங்கள் என்னென்னு நம்மள நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்போம், மண்டையை போட்டு ஒல போல முளை போட்டு எதனால இப்படி அக்கு தப்பா எகிரிட்டு இருக்குது அப்படின்னு நீங்க எல்லாருமே கேட்கலாம். அதுக்கு உண்டான ஆன்சரை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஃபுல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ரீசன் நான் வந்து என்னன்னு சொல்றேன். இப்போ வந்து அமெரிக்கால வந்து ஒரு பேங்க் இருக்கும், யூஎஸ் ஃபெடரல் பேங்க்னு சொல்லிட்டு. அதுல வந்து எல்லாருமே அந்த காசை வந்து டெபாசிட் பண்ணி அதுக்கு உண்டான இன்ட்ரெஸ்ட் ரேட் எல்லாம் வந்து நல்லா இருந்ததுனால அதுல வந்து இன்ட்ரெஸ்ட் வாங்கி எல்லாரும் ஒரு அளவுக்கு செழிப்பா இருந்தாங்கன்னு வைங்க. ஆனா அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுப்பாங்க தெரியுமா அந்த யூஎஸ் ஃபெடரல் பேங்க், அவங்க வந்து 0.25% வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து குறைச்சிட்டாங்க. அதனால எல்லா மக்களும் என்ன நினைச்சாங்கன்னா, சரி இவங்க இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் கம்மி பண்ணிட்டாங்க, நம்மளுக்கு வர ப்ராஃபிட்டும் கம்மியா தான் வரும், சோ அடுத்து என்ன வழி, எதுல போய் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைச்சிட்டு எல்லாரும் கோல்ட்ல போய் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஸ்மால் அமௌண்ட்ல ஹியூஜ் அமௌண்ட்ல நிறைய பீப்புள் யூஎஸ் ஆகட்டும் யூகே ஆகட்டும் எல்லாருமே வந்து கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது வந்து ஒரு டிமாண்ட் கிரியேட் பண்ணி அது ஒரு காரணமா வந்து இந்த விலையேற்றத்துக்கு நிக்குது. ரெண்டாவது என்னன்னா, இந்த மாதிரி போர் பதற்றம் இருக்குதுல, போர் சூழ்நிலைகள்லாம் நிறைய உருவாயிட்டு இருக்குது. இப்ப ரஷ்யா உக்ரைன் ஆகட்டும், இந்தியா பாகிஸ்தான் ஆகட்டும், இது எல்லாமே ஒரு காரணங்க தாங்க. இந்த மாதிரி போர் பதற்றங்கள்லாம் அதிகமாயிட்டே போறதுனால நம்மளுடைய கோல்டு பிரைஸ் ரேட்டும் அதிகமாயிட்டே போகுது. அப்புறம் மூணாவது என்ன காரணம்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இந்த மாதிரி நிறைய கண்ட்ரிஸ் எல்லாம் இருப்பாங்க தெரியுமா, நம்ம இந்தியா ஆகட்டும், ரஷ்யா ஆகட்டும், சைனா ஆகட்டும், அமெரிக்கா ஆகட்டும், எல்லா கண்ட்ரிஸுமே வந்து கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட ரஷ்யா கிட்ட மட்டும் 2330 டன் இருக்கு. அவ்வளோ டன் வச்சுமே அவங்க 5வது பொசிஷன்ல தான் இருக்கிறாங்க. 6வது பொசிஷன்ல சைனா கிட்டத்தட்ட 2280 டன் இருக்கு, அவங்க வந்து 6வது பொசிஷன்ல இருக்காங்க. நம்ம இந்தியா வந்து 8வது பொசிஷன்ல இருக்கோம், நம்ம கிட்ட வெறும் 870 டன் தான் இருக்கு. சோ அதனால மோஸ்ட்லி எல்லாருமே வந்து இந்த கோல்ட்ல எல்லா நேஷனுமே கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு உண்டான ப்ராஃபிட் அதுல இருந்து வர்ற இன்கம் வச்சு மத்த நல்ல இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே கோல்டை ஸ்டோர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதை இன்வெஸ்ட்மெண்ட்டும் அதிகப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அது அண்ட் then இன்னொரு அதாவது ஒரு அப்நார்மல் சுச்சுவேஷன்ஸ்லாம் கிரியேட் ஆகும் தெரியுமா. இப்ப இந்தியாவும் யூஎஸும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்தோம். திடீர்னு திடீர்னு பைத்தியம் பிடிச்ச மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ணாரு, அங்கங்க 25% 50% டாக்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாரு. இதனாலுமே கோல்டு ரேட் வந்து ரொம்பவே எகிரிட்டு இருக்குது. அண்ட் then நீங்க எல்லாருமே கேட்கலாம், நேஷன்ஸ் மட்டும் கிடையாது, அந்தந்த கவர்மெண்ட் மட்டும் கிடையாது, பெரிய பெரிய பிக் ஷாட்ஸ் எல்லாம் இருப்பாங்க தெரியுமா. நம்மளமா இருக்கிற மிடில் கிளாஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் யாருமே எதுவும் பண்ண முடியாது. And then lower middle class family எல்லாருமே பயந்துகிட்டு இருப்போம். பட் பிக் ஷாட்ஸ் இந்த அம்பானி அதானின்னு ஒவ்வொரு கண்ட்ரிலையுமே ஒவ்வொரு இந்த மாதிரி நிறைய ஆட்கள்லாம் இருப்பாங்க தெரியுமா? அவங்க எல்லாம் எதுவும் கன்சிடரே பண்ண மாட்டாங்க. எவ்வளவு விலை வந்தா 5 ரூபா இருந்தாலும் சரி, 5000 ரூபா இருந்தாலும் சரி, அவங்க வந்து அந்த கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டே தான் இருக்கிறாங்க. அதனாலுமே வந்து கோல்டு ரேட் வந்து எகிரிட்டு இருக்குது. இதுதான் நிபுணர்கள் எல்லாம் சொல்றாங்க. இது எல்லாம் தான் முக்கிய காரணங்கள். இந்த கோல்டு பிரைஸ் வந்து அதாவது 10 வருஷமா 24,000ல இருந்து இப்ப 83,000 வந்து நிக்குது இல்ல, அதுக்கு முன்னால முக்கிய காரணங்கள்ல நான் சொன்ன இந்த ரீசன் எல்லாமே முக்கிய பங்காற்றுது. அது நீங்க கேட்கலாம், ஓகே கோல்டு ரேட் வந்து இப்போ வந்து எகிரிட்டே தான் இருக்குது. அதாவது 2 வருஷத்துக்கு முன்னாடி 5000 ரூபாய் இருந்துச்சு, இப்போ வந்து ஒரு கிராமே 10,000 11,000 விற்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது ஒரே வருஷத்துல 2 வருஷத்துல வந்து டபுள் ஆயிருச்சு. பட் நீ கேட்கலாம், இதே மாதிரி குறையறக்கும் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நீங்க கேட்கலாம். பட் குறையறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு எல்லாரும் சொல்றாங்க. எதனாலனா இப்ப என்னதான் இன்க்ரீஸ் ஆனாலும் நான் சொன்ன மாதிரி அவங்க இன்வெஸ்ட் பண்றது பண்ணிட்டே தான் இருப்பாங்க. அதுக்கு உண்டான டிமாண்ட் கிரியேட் ஆகிட்டே தான் இருக்குது. அண்ட் then gold மேல உண்டான கிரேஸ் வந்து இருக்க இருக்க அதிகமாயிட்டே தான் போகுது. நம்ம நாட்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதாவது இந்தியால எடுத்துக்கிட்டீங்கன்னா, மோஸ்ட்லி நம்ம எல்லாருமே இந்த கல்யாணத்துக்கெல்லாம் நகைகள் வாங்குறது இன்னும் குறையவே இல்லை. அதே நம்ம வந்து இந்த ஆபரணங்கள் செஞ்சு போடுறது, கம்மல், வளையல், நெக்லஸ், ஒட்டியானோ, ஜிமிக்கி எல்லாமே போடுறது வந்துட்டு எல்லாரும் இன்னும் விரும்பிக்கிட்டே தான் இருக்கிறோம். அதனால அதுக்குண்டான கிரேஸ் இருந்துகிட்டே தான் இருக்குது. இதே அதர் கண்ட்ரிஸ், ஃபாரின் கண்ட்ரிஸ் எல்லாம் பாத்துக்கிட்டீங்கன்னா அவங்க நம்மள மாதிரி வந்து இந்த மாதிரி ஆபரணங்கள்லாம் எடுத்து போட மாட்டாங்க. அவங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்டா தான் பார்ப்பாங்க. அதனால அவங்க வந்து இந்த தங்க கட்டி கோல்டு காயின்ஸ் அப்படின்னு சொல்லி எல்லாரும் இன்வெஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால குறையறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அதாவது அந்த மாச சீட் எல்லாம் போட்டிருப்போம்ல, 1000 ரூபாய் ஒரு மாசத்துக்கு போட்டா 12 மாசத்துல ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2-3 சவரனா வாங்கிடலாம். பட் இப்ப இருக்கிற நிலைமைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10,500 ரூபாய்க்கு விற்கிது ஒரு கிராம் கோல்டு. மாசம் 1000 ரூபாய்ன்னு போட்டா 12 மாசம் முடியாது 12,000. ஒரே ஒரு கிராம் தான் எடுக்கிற நிலைமைக்கு நம்ம எல்லாரும் இருக்கிறோம். சோ முடிஞ்ச வரைக்கும் ஒரே ஒரு இனிமேல் வாங்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இப்ப இருந்தே இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருங்க. எக்காரணத்துக்கு கூட இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் ஸ்டாப் பண்ணாதீங்க. ஏன்னா இன்னும் ஒரு 4 மாசத்துலயே வந்துட்டு கிட்டத்தட்ட 1 லட்சத்தை ரீச் ஆகும்னு நிபுணர்கள்லாம் சொல்றாங்க. இப்ப வந்து 83,000 டப்பு டப்பு டப்புன்னு விலை ஏறத்தான் போகுது. அடுத்த ஒரு 4-5 வருஷத்துலயே வந்துட்டு 2 லட்சமா அது மாறுறதுக்கும் கன்வெர்ட் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இப்போ வந்து 1 லட்சமா இருக்குதான். நீங்க மனசே எதுவுமே கன்சிடர் பண்ணாம இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. மாசம் சீட்டு போடுங்க, இல்லைன்னா அந்த கோல்டு வீஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க, இல்ல நகையா வாங்குங்க, இல்ல காயினா எடுத்து வைங்க. இந்த மாதிரி எல்லாம் சேவ் பண்ணா மட்டும்தான் ஃபியூச்சர்ல வந்து கோல்டு வாங்க முடியும். ஸோ இப்போ வரைக்கும் don't stop investing in gold. முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு முடியுமோ இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருங்க. அதே நிறைய இன்வெஸ்டர்ஸ் கிட்ட எல்லாம் நீங்க ஐடியாஸ் கேட்டும் இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேவா? ரேண்டமா பண்ணாம இந்த மாதிரி கோல்டு பீஸ் இருக்கு, ETF இருக்கு, அதே நகை சீட்லாம் இருக்கு. இந்த மாதிரி எதுல போட்டா நல்ல ப்ராஃபிட் வருமோ நல்லா யோசிச்சு போடுங்க, யோசிச்சு பண்ணுங்க. அண்ட் then இதுதான் முக்கியமான reasons for the price hike of gold. So இந்த மாதிரி நல்லா உருப்படியா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கணும் நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்க. And then bye from Satheesh, be also be motivated. Bye.